ஹாய், நான் உங்கள் pavideepak. என்னடா வாழ்க்கை அப்படின்னு கன்னத்துல கை வச்சுட்டு உட்காந்துருக்கீங்களா? இல்ல நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம், நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? இல்ல ஓவர் திங்கிங், ஓவர் டிப்ரெஷன் அப்படின்ற மைண்ட் செட்ல இருந்தீங்க அப்படின்னா இப்பவே தூக்கி போடுங்க. நம்மளோட வீடியோ வந்து ஃபுல்லாவே ஒரு இயற்கையை வந்து பாக்குற மாதிரிதான் இருக்கும். இன்னைக்கு ஈவினிங் டைம் அப்படின்றனால நானும் என் ஹஸ்பண்ட் வந்து ஆத்து பக்கமும் வாய்க்கால் பக்கம் தான் போயிருந்தோம். இந்த ஒரு கிளைமேட் ஆகட்டுங்க வேற லெவல்ல இருந்துச்சு. அதாவது வந்து இப்போதான் கொஞ்சம் மழை பெஞ்சு லைட்டா விட்டுச்சு. மழைனா வந்து ஒவ்வொரு மழைன்னு சொல்ல முடியாது, மழை இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, லைட்டா மழை வந்துச்சு. உங்களுக்கு இயற்கையை ரசிக்க பிடிக்கும் அப்படின்னா நம்ம வீடியோ வந்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா இந்த மாதிரி அமைதியான இருக்கிற பிளேஸ்க்கெல்லாம் போயிட்டு வாங்க. ஏன்னா வாரம் ஃபுல்லா வந்து நம்ம வேலைக்கு போவோம், வீக்கெண்ட்ல ஒரு நாள் இருக்கும். அந்த ஒரு நாள்லயே வந்து வெளியே கூட்டு போக சொல்லி டிஸ்டர்ப் பண்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி இடத்துக்கு ஒரு மரத்துக்கடி போயிருங்க, பிரச்சனையே இல்லைங்க. ஏன் சொல்ல வரேன்னா அந்த அன்னைக்கு மதியத்துக்கு வந்து சாப்பாடு வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். செஞ்சு எடுத்துட்டு ஒரு மரத்துக்கடியில போய் உட்காந்துட்டு ஒரு படுதா விரிச்சு போட்டு அதுல எல்லாரும் ஜாலியா வந்து பேசி சிரிச்சுட்டு சாப்பிட்டு, வாய்க்கால் இருக்குங்களா, இந்த வாய்க்கால்ல குளிச்சுட்டு அந்த மரத்துக்கடியில படுத்து தூங்குனீங்கன்னா வேற ஒரு உலகத்துக்கே போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து மனசு ஒரு வந்து அவ்வளோ ஒரு அமைதியா இருக்குங்க. எந்த ஊருன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற கோபிச்செட்டிப்பாளையம் தாங்க. நிறைய பேர் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, கோபி வந்து ஒரு சூப்பரான பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாவே அவ்வளோ ஒரு அருமையான இடம் தாங்க. நம்மளோட வீடியோ வந்து கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்கு. இதே வந்து நல்ல ஒரு ஹைஃபை மொபைல்ல வீடியோ எடுத்து போட்டோம் அப்படின்னா செம்மையா இருக்குங்க. அந்த வியூ பாக்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். நாங்க போகும்போது இப்படிலாம் செம்பரி ஆடு வந்து நிறைய மேய்ஞ்சிட்டு இருந்துச்சுங்க. இதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு தோட்டக்காரங்க வந்து அமௌண்ட் கொடுத்து அவங்களோட இடத்துல வந்து பட்டி போட சொல்லுவாங்க. அது எதுக்கு அப்படின்னா அந்த ஆட்டோட வேஸ்ட் வந்து அவங்களோட இடத்துல ஒரு நாள் வந்து சேமிச்சு வைக்கும்போது அந்த நிலத்துக்கு வந்து தேவையான உரம் வந்து கிடைச்சிரும். அதனாலதான் இப்ப போகும்போது பாக்குறீங்கல்ல கரும்பால் கடை, அது என்னோட ஃபேவரட் கடை தான். ஒரு டப்பா வந்து அதாவது ஒரு டம்ளர் 15 ரூபாய். ஸோ எப்போ போனாலும் வந்தாலுமே நான் வாங்கி குடிச்சிட்டு தான் வருவேன்.
அப்புறம் இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வாழை அதெல்லாம் வந்து அதிகமாக சாகுபடி பண்ணியிருப்பாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஆறுங்க, பவானி ஆறு. அதாவது அதோட ஒரு கிளைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பவானி ஆறு கிடையாது, அதோட கிளையில வர்றதுதான். உண்மையாவே இந்த மாதிரி இடமெல்லாம் வந்து கொடுத்து வச்சிருக்கணுங்க பாக்குறதுக்கே. நான்லாம் வந்து ஆரம்பத்துல இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது பா எவ்வளோ அழகா இருக்குது இடம் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். நம்ம இப்ப கரும்பால் கடைக்கு வந்தாச்சுங்க. எனக்கு இந்த கரும்பால் குடிக்கலினா அந்த நாளே போகாத மாதிரி இருக்கும். கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா நம்ம கரும்பால் குடிச்சுதான் ஆகணும். இதே வந்து நம்ம ஊர்ல கரும்பால்னு சொல்லுவாங்க. ஒரு சில ஊர்ல எல்லாம் வந்து ஒரு சில வந்து பேர்ல சொல்றாங்க. மோஸ்ட்லி இந்த மாதிரி கடையெல்லாம் வந்து அதிகமா அந்த கொங்கு மண்டலத்துல இருக்குதுங்க. இதே வந்து எங்க அம்மா ஊர் புதுக்கோட்டை ஆகட்டுங்க, திருச்சி, அப்புறம் தஞ்சாவூர், இந்த பக்கம் கரூர், திருப்பூர்ல இருக்குது, கரூர்லயே ஓரளவுக்கு இருக்கு. ஆனா தஞ்சாவூர் புதுக்கோட்டையெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கடையே இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏதாவது அபூர்வமா 1-2 கடை இருக்கலாம், ஆனா இந்த மாதிரி கடையெல்லாம் இல்ல. அப்புறம் இந்த மாதிரி ஈவினிங் டைம் வந்துச்சுனாவே நானு, பையன், ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து வெளியே போயிடுவோம். போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். ஏன்னா இப்ப காசு பணம் இருந்தாதான் வந்து சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்றலாம் எதுவுமே முக்கியமே கிடையாதுங்க. நம்ம வந்து எவ்வளோ குடும்பத்தோட எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி, குழந்தைங்களோட எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி எவ்வளோ சந்தோஷமா இருக்கோம் அப்படின்றதான் முக்கியம். ஒரு சில பேர் நினைச்சுப்பாங்க, காசு பணம் வச்சிருக்கவங்க தான் சந்தோஷமா இருக்காங்க, காசு பணம் இல்லாதவங்க தான் சந்தோஷம் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேத்துக்கு நிறைய மைண்ட் தாட் இருக்கும். அவங்க வந்து இவங்களை பார்த்து பொறாமப்படுறது, இவங்க அவங்கள பார்த்து பொறாமப்படுறதா இருக்கும். அப்படியெல்லாம் எதுவும் வச்சுக்காதீங்க. நமக்கு இருக்கிறது வந்து ஒரு லைஃப். ஸோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். யாரும் யாரையும் பார்த்து மற்றவங்களை பார்த்து பொறாம பண்ண அவசியம் கிடையாது. இது நம்ம ஊர் வந்து வாய்க்காலுங்க. இது ஈவினிங் டைம் எடுத்த வீடியோ தாங்க. இப்போ வந்து நெல் அறுவடையெல்லாம் முடிஞ்சு அங்கே காட்டில் வந்து ரோல் பண்ணி ரோல் பண்ணி போட்டிருக்கிறாங்க. அப்புறம் இப்போ நம்ம போகிறது வாய்க்கால் வழியே தான் போயிட்டு இருக்கிறேங்க. இதோ வாய்க்கால் வழியே தான் போயிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட அந்த முன்னாடி இருந்த காலகட்டத்துலலாம் இந்த இடத்துல ஏகப்பட்ட படம் எடுத்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இங்க ஒரு கொக்கு நிக்குது பாருங்க, எவ்வளோ பெரிய கொக்குன்ட்டு. அந்த கொக்கை பார்த்து போட்டு எங்களுக்கு வீட்டுக்கு போறதுக்கு மனசே இல்லை. எப்படியும் அந்த கொக்கு பறக்கிறத பார்க்கணும் அப்படின்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். பாருங்க, நம்ம நார்மல் கொக்குக்கும் அதுக்கும் எவ்வளோ பெருசா இருக்குன்ட்டு. அப்புறம் போற வழியில பாத்தீங்க அப்படின்னா வாய்க்கால் ஓரத்துல ஒரு பப்பாளி மரம் ஒண்ணு இருந்துச்சு. அந்த பப்பாளி பார்த்த உடனே எனக்கு ஆசையா வந்துருச்சு. மாமா அந்த பப்பாளி பொறிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அவங்களும் சரின்ட்டு சரி ஓகே ஒண்ணு பறிச்சுட்டு வரேன், அதை நீ சாப்பிடுவியாமா அப்படின்னு ஆசையா பறிச்சுட்டு வந்தாங்க. அது அந்த பப்பாளி பாத்தீங்கன்னா வாய்க்கால் ஓரத்துலதான் இருக்கு. தோட்டக்காரங்களுக்குலாம் எதுவும் சேர்ந்தது கிடையாது. நீ அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.